தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு மகாசிவராத்திரி. சிவனடியார்களும் சிவபக்தர்களும் இரவு முழுவதும் கண் விழித்து மறுநாள் காலை சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு தங்களுடைய குலதெய்வங்களை வழிபடக்கூடிய ஒரு பக்திமயமான தமிழர்களின் ஒரு திருநாள் என்று சொல்லலாம். இந்த நன்னாளிலே பிரபல தயாரிப்பாளரும் இயக்குனருமான A.P.நாகராஜன் அவர்களினுடைய தயாரிப்பிலும் இயக்கத்திலும் உருவான நடிகர்திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர், சிறுகுறிப்பு தொண்டர் என பல்வேறு கதாபாத்திரங்களை ஏற்று அற்புதமாக நடித்த ஒரு அருமையான திரைக்காவியம். மெல்லிசை மாமன்னரின் இசையமைப்பிலும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவிதை வரிகளிலும் உருவான ஏழிசை வேந்தர் டி.எம்.சௌந்தரராஜன் அவர்களின் இனிமையான குரலில் பாடப்பெற்ற ஒரு அற்புதமான பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் 1967ஆம் ஆண்டு திரைக்கு வந்த திருவருட் செல்வர் என்ற ஒரு திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல் சிவபெருமானுடைய பெருமைகளை பற்றி குறிப்பிட்டு கவியரசர் கண்ணதாசன் இயற்றிய ஏழிசை வேந்தர் டி.எம்.சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் பாடிய ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடலை பார்ப்போமா? பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தாள் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துள் உன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் திருவண்ணாமலை அருள் துறையுள், அத்தா உனக்கு ஆளாயினியல்லேள் எனலாமே. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே இறைவா, சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே.
அத்தனில்லாதொரு அம்மை இல்லை, அத்தனில்லாதொரு அம்மை இல்லை, அந்த அம்மை இல்லாதிந்த பிள்ளை இல்லை. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிருருக. பக்தி பெருக்கில் எந்தன் ஊனுருக, அந்த பரவசத்தில் உள்ளே உயிருருக. சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக. எந்தன் சந்ததியே உந்தனுக்கு அடிபணிய இறைவா. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே. திருவண்ணாமலை உறையும் அருட்கடலே, திருவண்ணாமலை உறையும் அருட்கடலே, என்றும் என்னை ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே. சித்தமெல்லாம் எனக்குசிவமயமே இறைவா. சிவனடியார்களும் சிவபக்தர்களும் இந்த பாடலை கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அனைவரும் சிவனடியார்களும் சிவபக்தர்களும் இன்றைக்கு சிவபெருமானை வழிபட்டு நம்முடைய தமிழரின் பண்பாட்டினையும் பக்தியையும் வெளிப்படுத்துவோம். அதன் மூலம் நமது வாழ்வில் சிறந்த நெறியோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்வோம் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்திக் கொண்டு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?